முஸ்லிம் சாமி எப்படிப்பட்ட சாமி, எப்படி இருப்பாங்க என்று கேட்கிறாங்க. அதாவது முஸ்லிம் வந்து 2-3 வகையில மற்றவர்கள், அதாவது பிற மற்றவர்களுடைய கேள்விதான் புரிஞ்சு வச்சிருப்பாங்க. எப்படின்னா, முகமது நபி என்போம், அவர் ஒரு மனிதர். முதல்ல புரியுங்க, இறைவன் அல்லாஹ் என்று சொல்லக்கூடியது இந்த அண்ட சராசரத்தையும், இப்போ என்ன சொல்ல போனா ஒரு விஷயம் நினைக்கும், இந்து பிரம மதத்தில் உள்ள இந்து சகோதரர்கள் சொல்லுவாங்க ஆதி பகவான், ஆதி அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்ற உலகு. அதாவது ஆதி பகவான் ஒரே ஒரு இறைவன் என்று அதுல வரும். அதுல தான் இந்த நம்ம இது பண்ணுவாங்கல்ல, என்னது கும்பாபிஷேகம், அந்த கும்பாபிஷேகம் பண்ணக்கூடியதுல தாரக மந்திரத்திலுமே மூல தெய்வம் அப்படின்னு வரும். சரிங்களா? ஆதி பகவான் ஒண்ணு என்று சொல்லுவோம். பைபிள் கிறிஸ்துவர்கள் சொல்வார்கள் கர்த்தர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு தனியா வச்சிருப்பாங்க. ஆதிபிதா ஒருவர் கர்த்தர் என்று சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணம் சொல்ல போனா பைபிள்ல ஒரு வசனம் வரும், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூறக்கூடியவன் பரலோக ராஜ்யம் போக மாட்டான், மாறாக என் பிதாவின் சித்தப்படி எவன் நடவானோ அவனை பரலோக ராஜ்யம் புகவான் என்று நேர கர்த்தரை பற்றி சொல்லும். கர்த்தருக்கு உருவம் இல்லை, மேலே ஆகாசத்திலும் தாழே பூமியிலும் பூமிக்கடி நீரிலும் ஏதோ ஒரு விக்கிரமாயிலும் ஏதோ ஒரு சொரூபமாயிலும் எடுத்து வைத்து இதுதான் கர்த்தர் என்று கூறிவிடாதே, அவரை யாரும் பார்த்ததில்லை என்று பைபிள் சொல்லும். திருக்குர்ஆன்ல 112வது அத்தியாயம் 1, 2, 3, 4, 4 வசனங்கள் இருக்கிறது. அந்த 4 வசனமும் இறைவன் எப்படிப்பட்டவன் என்பதை தெளிவாக சொல்லும். முதல் வசனம் என்னது? குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன். கேள்வி என்னது? முஸ்லிம் சாமி எப்படிப்பட்ட சாமி, எப்படி இருப்பாங்க? அப்ப இறைவன் சொல்லுகிறான், நான் ஒருவன் தான், நான் ஒருவன் தான். அல்லாஹ் தேவையற்றவன், அல்லாஹ் ஷமத், நான் தேவையற்றவன். எந்த ஒரு மனிதரிடமிருந்தும் யாரிடமிருந்தும், மனிதர்கள் அப்பாற்பட்டவர்களிடமிருந்தும் யாரிடமிருந்தும் எந்த ஒரு தேவையும் இறைவனுக்கு இல்லை. நாம செய்யக்கூடிய எந்த ஒரு, என்ன விஷயங்களான்னு கற்பனை பண்ணிக்கிடுங்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மனிதர்களிடமிருந்தோ அல்ல மற்ற உயிரினங்களிடமிருந்தோ இறைவனுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. அவன் தேவைகளற்றவன். நாம தான் மனிதர்கள் தான் தேவையுடையவர்களாக இருக்கிறோம். இறைவன் தேவைகளற்றவன் என்று வாத சொல்லுகிறான். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவன் யாருக்கும் பிறக்கவும் இல்லை, யாரையும் பெறவும் இல்லை. அவனை யாரும் பெறல. இது என்னுடைய மகன் என்று இறைவன் யாரையும் சொல்லவும் இல்லை, யாருக்கும் பிறக்கவும் இல்லை. அவனுக்கு நிகராக யாருமே கிடையாது என்பதாக இறைவன் சொல்கிறான். அப்ப எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? அவன் யாருக்கும் பிறந்திருக்கவும் கூடாது. ஏன்? பிறந்திருந்தால் அவருக்கு பலகீனம் இருக்கும். யாரையாவது பெற்று இருந்தால் அவருக்கே பலகீனமாகிரும். ஏன் பலகீனமாகும்? அவர் சொல்ல கேட்கணும், இவர் சொல்ல கேட்கணும், எல்லா விஷயத்திலையும் கூட்டு சேர வேண்டி வரும். அதே போல ஒன்றுக்கு பல தெய்வங்கள், ஒன்றுக்கு பல இறைவனாக இருக்குமே ஆனால் அவர்களுக்குள்ள பிரச்சனையும் வரும். வருமா வராதா? நான் ஒரு தெய்வத்தை வணங்குவேன், நீங்க ஒரு தெய்வத்தை வணங்குவீங்க, இன்னொரு தெய்வத்தை வணங்குவாங்க. இவர் சொல்வாரு என்னுடைய அடியான், அவர் சொல்வாரு என்னுடைய அடியான், இவர் சொல்வாரு இது என்னுடைய அடியான், இவனை விட்டுருங்க.
அப்போ இது எல்லாம் மாற்றமாக இஸ்லாம் சொல்லுகிறது, வானம் பூமி அதில் உள்ள உயிரினங்கள் அனைத்தையும் படைத்தது நான் தான். அதையெல்லாம் படைத்து விட்டு எனக்கு எந்த விதமான இளைப்பும் எந்த விதமான களைப்பும் எனக்கு வந்தது இல்லை. நான் சோர்வு அடையவே மாட்டேன், நான் உறங்க மாட்டேன், எனக்கு உறக்கம் தேவையில்லை, என்னை உறக்கம் அணுக வேண்டிய அவசியம் இல்லை, எது உங்களிடமிருந்து எனக்கு எதுவும் தேவை கிடையாது. நான் என்னுடைய வல்லமையை நிலைநிறுத்துவதற்காக, என்னுடைய வல்லமையை காட்டுவதற்காக நான் உங்களை படைத்திருக்கிறேன் என்று இறைவன் குர்ஆன்ல சொல்கிறான். அவனுக்கு பசி எதுவுமே இருக்காது. அப்ப அவனுடைய தன்மை என்ன என்று சொன்னால், இறைவன் எல்லா வசனத்திலும் குர்ஆன்ல இருக்கிற 114 அத்தியாயத்திலையும் ஆரம்பத்திலே வந்துடும். என்ன வரும்? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அவன் அளவற்ற அருளாளன். அதுக்கு அளவு பார்க்க முடியாது. அவன் அருள் புரிவதில்லை, அவனை நம்ம கணக்கு பண்ண முடியாது. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோர். யார்? மனிதர்கள் மீது அதிகமான அன்பு உள்ளவனாக இறைவன் இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவாங்க. ஒரு இடத்துல சொன்னாங்க, ஒரு யுத்த காலம் முடிஞ்சு சபையில நிக்குது, மக்கள்லாம் நிற்கும் போது ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய குழந்தையை தேடி ஓடுவாங்க. அந்த யுத்த காலம் முடிஞ்சு ஊருக்கு வந்திருப்பாங்கல்ல, வீட்டுக்காரர், அப்பா அம்மா புருஷன் எல்லாரும் வந்திருப்பாங்க. அப்போ தன்னுடைய குழந்தையை தேடி ஓடுறாங்க. அந்த குழந்தை வந்து தன்னுடைய தகப்பனை தேடி ஓடுது. அந்த தகப்பன் அந்த இடத்துல கொல்லப்பட்டுருவாரு, ஏற்கனவே கொல்லப்பட்டுருவாரு. இந்த பெண்மணி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தையை தேடி ஓடி போய் பிடிச்சி தன்னுடைய நெஞ்சோட மார்போட அணைச்சி வைப்பாங்க. இதை பார்த்த நபிகளார் சொல்லுவாங்க, இந்த தாய் தன்னுடைய குழந்தையை நெருப்பு குண்டத்தில் எரிவாள் என்று சொன்னால் நீ நம்புவாயா என்று கேட்பாங்க. இல்லை யாரும் சொல்லுவாங்க, எப்படி அப்படி செய்வாங்க, தாயோட கருணை பத்தி எப்படி அப்படி செய்வாங்கன்னு. இந்த தாயோட கருணையை விட 99 மடங்கு அதிகமானது இறைவன் மனிதர்கள் மீது கொண்டு வைத்திருக்கிற கருணை. ஒரு 100% கருணையில ஒரே ஒரு பெர்சன்டேஜ், ஒரே ஒரு சதவீத கருணையை தான் இந்த பூமியின் மீது இறைவன் வைத்திருக்கிறான். அதன் காரணமாகத்தான் ஒரு மனிதன் சக மனிதனோடு, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளோடு, ஒரு தகப்பன் தன்னுடைய சக பிள்ளைகளோடு, ஒரு குடும்பம் இன்னொரு குடும்பத்தோடு, ஒரு மனிதன் சக மனிதனோடும், ஒரு விலங்கினம் தன்னுடைய குட்டியையும் காலை கொண்டு மிதித்திடாமல் இருப்பதற்காக தூக்கி நிறுத்தி வைத்திருப்பதும் அந்த இறைவனின் ஒரு கருணையினால. அந்த இறைவனுடைய கருணையில 100% 1% கருணை தான் இந்த பூமியில் இறைவன் அருளி இருக்கிறான், தந்திருக்கிறான், நம்ம அதை செய்ய வச்சிருக்கிறான். அந்த 1% மூலமாகத்தான் ஒரு ஏதோ ஒரு விலங்கினம் இருக்குன்னு வைங்களேன், தன்னுடைய குட்டியை மிதித்திடாமல் இருக்க குழம்பு தூக்கிட்டே இருக்கும்ல, ஒரு கால் ஒத்த கால் தூக்கிட்டே நிற்கும், குட்டி கீழே கிடந்தனா. ஏன் அந்த கருணை குட்டியின் மீது பட்டால் குட்டிக்கு அசம்பாவிதம் நடந்துவிடும், அது இறந்துவிடும் என்கிற ஒரு எண்ணத்தில் செய்யுமே இந்த கருணையில் தான் என்று நபிகளார் விளக்குறாங்க. பாக்கி 99% கருணை இறைவன் மறுமைக்காக வைத்திருக்கிறான். மறுமை என்பது நாம் இந்த உலகத்தில் மரணித்த பிறகு நாம் செய்த, உலகத்தில் வாழுகின்ற பொழுது செய்த நன்மை தீமைகள் இருக்கிறதா, இதுக்கெல்லாம் பிராயச்சித்தமாக நன்மை செய்தால் சொர்க்கலோகமும் தீயமை செய்தால் நரகலோகமும் என்று நம்பி இருக்கிறோமே, அதற்காக இறைவன் வெயிட் பண்ணி வச்சிருக்கிறான், அதை காத்து வைத்திருக்கிறான். அதை இஸ்லாமியர்களுக்கு, அதாவது ஓர் இறைவனை மட்டும் வணங்கியவர்களுக்கு கொடுப்பதற்காக இறைவன் வைத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக உங்களுடைய கேள்வியில முஸ்லிம் சாமி இப்படித்தான் இருப்பார்கள் என்று எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. நம்ம கற்பனையே எட்ட முடியாது. ஆனால் அவனை பார்க்க முடியும். எப்போது? மரணத்திற்கு பிறகு பார்க்க முடியும் என்று சொல்கிறது. ஆனால் அவருடைய தன்மை இப்படி இருக்கும் என்பதாக. என்ன தன்மை? அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையன். அவன் இந்த உலகத்தில் யாரையும் பெறவில்லை, இந்த உலகத்தில் யாரையும் அவன் பெற்றதும் இல்லை, அவனுக்கு யாரும் பிறந்ததும் இல்லை. அவனுக்கு சிறு தூக்கமோ பெருந்தூக்கமோ எதுவுமே அவனை அடையாது, சோர்வை அவனுக்கு அடையாது. அவன் உறங்க மாட்டான். அவன் அன்றாடம் எப்போது அலுவலிலே இருக்க கொண்டிருக்கிறான், நம்மளை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு நிகராக யாருமே கிடையாது என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்து இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.